அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். விரட்டி அடிக்கப்பட்ட சைத்தானை விட்டும் இறைவனிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன். அளவற்ற அருளாலும் நிகரற்ற அன்புடனும் அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். என்னோட என்னோட பேர் வந்து பாலமுருகன் என்கின்ற முகமது ஈசா. நான் மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கேன். எனக்கு எப்படி இந்த இஸ்லாம் மார்க்கம் கிடைச்சிது, அதை பற்றி தான் நான் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன். செந்தமிழ் என்கின்ற முகமது ஈசா, சாரி செந்தமிழன் என்கின்ற உமர் ஃபாரூக் அவர் மூலியமா தான் எனக்கு இஸ்லாம் மார்க்கம் கிடைச்சிது. நான் இஸ்லாம் மார்க்கத்துக்கு வராதுக்கு முன்னாடி நான் என்னென்ன என்னோட வாழ்க்கை வரலாறு உங்களுக்கு வந்து சொல்லலாம்னு எனக்கு விருப்பமா இருக்கு. நான் வந்து மது பழக்கத்துல அடிமையா இருந்தேன். ஆன்ஸு, குளிப்பு, சிகரெட்டு இதுக்கெல்லாம் நான் வந்து அனுபவிச்சுட்டு அனுபவிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் வந்து எனக்கு வந்து இப்படியே போயிட்டு இருக்கிறப்ப இதே எனக்கு ஒரு நோக்கமா இருந்தது. இப்போ நான் வந்து அப்போ வந்து நான் கொத்தனார் வேலைக்கு இதெல்லாம் போயிட்டு இருந்தேன். இப்போ வந்து நான் வீட்டுக்கும் காசு கொடுக்க மாட்டேன். இப்போ வந்து நான் வேலைக்கு போயிட்டேன்னா அது வந்து மது பழக்கத்துக்கு, இந்த ஆன்ஸு, சிகரெட்டு, கூலிப்பு இப்படி தான் அதுக்கு தான் நான் வந்து அனுபவிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் வீடு பார்த்தீங்கன்னா அவ்வளோவா குடிசை வீடு தான். ஆனால் வந்து படுக்கிறதுக்கு பாய் இருக்காது, தலைவாணி இருக்காது, ஃபேனு இருக்காது, டிவி இருக்காது. இதுதான் எனக்கு நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்தது. அப்புறம் வந்து எங்கள் வீட்டில் தான் டிவி இருக்காது. அப்போ வந்து இதோ உக்கா இர்ஃபான் பையன் இருக்கார்ல, அவங்க வீட்டுல தான் நான் போயிட்டு படம்லாம் பார்ப்பேன், இதெல்லாம் பார்ப்பேன். அவங்க வீட்டு நான் பிரிய பிரியறதுக்கு எனக்கு மனசு இருக்காது. ஆனால் அவங்க தான் என்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. அந்த காலகட்டத்தில் தான் செந்தமிழ் என்கின்ற உமர் ஃபாரூக்கு இதே மாதிரி இஸ்லாம் மார்க்கத்தை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ வந்து எனக்கு இஸ்லாம் மார்க்கம்னா என்னன்னு எனக்கு தெரியாது. அல்லாஹ் யாரு, நம்ம வந்து செத்த பிறகு திருப்பி ஒரு வாழ்க்கை இருக்கு, அதெல்லாம் எனக்கு என்னன்னு எனக்கு தெரியாது. அப்புறம் தான் அவர் வந்து ஒரு அவர் செயல்முறை இல்லாம ஒரு மாதிரியா இருந்தது.
அப்புறம் வந்து நான் வந்து இப்போ வந்து இப்போ வேலைக்கு போகிறேன்னா இப்போ வந்து அப்படியே அங்கே ஸ்ட்ரைட்டாக அங்கே இது பாருக்கு போயிடும். போயிட்டு குடிச்சிட்டு வந்துட்டு பசங்களோட ஜாலியாக இருந்துட்டு இப்படி தான் எனக்கு வாழ்க்கையின் நோக்கமாக இருந்தது. தாய் தந்தைகிட்ட எப்படி பேசணும் அப்படின்னு கண்ணாமலாம் திட்டுவேன் எங்கள் அம்மாவெல்லாம். இஸ்லாம் கிடைக்காத மரத்துக்கு முன்னாடி எனக்கு கண்ணாமலாம் திட்டுவேன் எங்கள் அம்மாவை. அப்புறம் வந்து இதே மாதிரி அவ என் எனக்கு வரக்கூடிய சிந்தனைகள்லாம் நிறைய வர ஆரம்பிச்சுது. பாய் இதே மாதிரி கேட்டேன், பாய் அல்லாஹ் வந்து இறைவன்லாம் நிறைய ஒருத்தவன் தான் இறைவனா இல்லை நிறைய பேர் இறைவன் இருக்காங்களா அப்படின்ட்டு கேட்டேன். நம்ம செத்த பிறகு எப்படி பாய் நம்ம எழுப்பப்படுவோம் அப்படின்ட்டு இது மாதிரிலாம் பல யோசனைகள் எனக்கு வந்து வர ஆரம்பிச்சுது. பாய் இறைவனா ஒரு ஒருத்தன் தான் பாய் அப்படின்ட்டு என்கிட்ட சொன்னாங்க. நான் நம்பிக்கை அடைஞ்சேன். அதில் வந்து நான் வந்து சிலை வணக்க வழிபாடுகள்லாம் ஈடுபட்டிருந்தேன். அப்புறம் வந்து எங்கள் ஃப்ரெண்டு, அப்புறம் எங்கள் மாமா மச்சான் இவங்கெல்லாம் வந்து மாலை போடுவாங்க. மாலை போட போகிறதுக்கு முன்னாடியே வந்து நிறைய பழக்க வழக்கம்லாம் வச்சுருந்தாங்க. சிகரெட் அடிப்பாங்க, ஆன்சு போடுவாங்க, மது அருந்துவாங்க, மனைவிகளை வந்து தப்பாக நடந்துப்பாங்க, திட்டுவாங்க. அப்படிலாம் இருந்துட்டு இந்த மாலை போட்ட பிறகு அவங்க வந்து ஒரு எந்த பழக்கமும் வச்சு வச்சுக்க மாட்டாங்க. மாலை போட்டாங்கன்னா சிகரெட் அடிக்க மாட்டாங்க, மீன் கூட தொட மாட்டாங்க, அப்புறம் கவுச்சி இதே மாதிரிலாம் சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் மாலையை கைட்டுன பிறகு அவங்க வந்து என்னென்னலாம் செய்வாங்களோ அவங்களுக்கு எனக்கு எனக்கும் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் நிறைய பழக்கம்லாம் வச்சுப்பாங்க மாலையை கட்டின பிறகு. அது வந்து எப்போ வரும்னா வருஷத்துக்கு கார்த்திகை மாதம்னு ஒன்று வரும். அப்போ தான் அவங்க வந்து மாலையெல்லாம் போட்டுக்கிட்டு இது மாதிரி பண்ணுவாங்க. என்னடா இது, அவங்க வந்து கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க இப்படி இந்த தப்பெல்லாம் செஞ்சுட்டு மாலை போட்ட பிறகு தப்பெல்லாம் செய்ய மாட்டாங்க அப்படின்ட்டு எனக்கு ஒரு யோசனைலாம் வந்து ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் தான் பாய்கிட்ட இது மாதிரி பேசினேன். பாய் இறைவன் வந்து ஒருவன் தானே பாய், அவன் வந்து யாரும் பார்க்க மாட்டாங்க, அவனுக்கு வந்து அவனை யாரும் படைக்கவும் இல்லை, அவன் யாரும் பெறவும் இல்லை, இதே மாதிரி சொன்னாங்க. அவனுக்கு நிகரானா யாருமே இல்லை அப்படின்ட்டு இந்த வசனத்து மூலியமா எனக்கு சொன்னாங்க. என் நானும் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். இதை மாதிரி சொல்றப்ப பாய் நம்ம வந்து திருப்பி எழுப்பப்படுவோமா அப்படின்ட்டு அவர்கிட்ட கேட்டேன். அப்படி கேட்குறப்பதான் இவர் இவ்வளோ விஷயத்த என்கிட்ட வந்து சொன்னாங்க. ஆனால் எதுவுமே எனக்கு எதுவுமே அவர் வந்து மறைக்கவே இல்லை. அப்புறம் நல்லா யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்படியே வாழ்க்கை போயிட்டு இருக்கிறப்ப தான் வந்து இது மாதிரி நல்ல ஒழுக்கத்தெல்லாம் என்கிட்ட சொன்னாங்க. சிறுநீர் கழித்த பிறகு இது மாதிரி சுத்தம் பண்ணணும், இப்படி நிறைய நல்ல ஒழுக்க வழக்கங்கள்லாம் எனக்கு சொல்லி தந்தாங்க. அப்போதான் எனக்கு இஸ்லாத்தை பற்றிலாம் எனக்கு தெரிஞ்சுது.
கடவுள்னா யாரு, நம்ம இறந்த பிறகு என்னென்ன நடக்க போகுது அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. ரொம்ப அதுலேயே ஒரு ஷாக் ஆகிட்டான். எப்படி ஒரு காந்தத்தை ஒரு இரும்பு இழுக்குதோ அதே மாதிரி நான் வந்து இழுக்கப்பட்டேன் இஸ்லாத்துல. அதுக்கப்புறம் வந்து இவர் இதை மாதிரி சொன்னாங்க, பாய் உங்களுக்கு படிக்கிறதுக்கு விருப்பம் இருக்கா பாய் இஸ்லாம் இருக்குது அப்படின்ட்டு சொன்னாங்க. எனக்கு இருக்கு பாய், ஆனால் எங்கள் வீட்டு சூழ்நிலை சரியில்லை பாய். எங்கள் அப்பாவுக்கு வந்து கை ஒரு உடஞ்சிட்டு அவங்க வந்து போக முடியாது வேலைக்கு. எங்கள் அம்மா தான் வந்து எங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கிறப்ப நான் கொஞ்சம் படிச்சுக்கிட்டு இருந்தேன். என்னடா நம்ம இது வரைக்கும் படிச்சுட்டோமே, வந்து எங் அம்மா மட்டும் தான் கஷ்டப்படுறாங்க, நம்ம அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், நம்ம படிக்கிறது வேஸ்ட்டு அப்படின்ட்டு. எனக்கு சின்ன வயசுலேருந்து எங்களை வந்து எங்கள் அம்மா மட்டும் தான் எங்களை பார்த்துக்கிட்டாங்க, வேற யாரையும் பார்த்துக்கல. அந்த நினப்பு எனக்கு வந்துக்கிட்டே இருந்தது. சரி அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அவங்க வந்து நம்ம சின்ன வயசுல நல்லா பார்த்துக்கிட்டாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு அவங்களுக்கு உதவி பண்ணாங்க. அந்த நேரத்தில் தான் கொத்தனார் வேலைக்கு போயிட்டு இது மாதிரி மது அருந்திட்டு ஆன்சு போட்டுட்டு சிகரெட் அடிச்சுட்டு இதுலேயே இருந்தேன். அப்படியே போயிட்டு இருந்தது. அப்புறம் கேமுக்கும் அடிக்கிட்டே இருந்தேன். அப்படி கேம் விளாட்றப்ப தான் அவங்க வந்து இதே மாதிரி இஸ்லாத்தை பற்றி சொல்கிறப்ப தான் எனக்கு ரொம்ப அட்ராக்ஷன் ஆகிட்டேன். இறைவன் யாரு, தூதர்னா யாரு, அப்பதான் சொல்கிறாங்க இறைவன் யாரு, தூதர்னா யாரு, மலக்குமார்கள்னா யாரு, மறுமை, இதை பற்றி பல விஷயங்களை என்கிட்ட சொன்னாங்க. ரொம்ப இது ஷாக் ஆகிட்டேன் அப்படியே. அதுக்கப்புறம் வந்து பாய் என்னால் இருக்க முடியல பாய், இந்த லைஃபே எனக்கு பிடிக்கல பாய், ஒரு அமைதியும் கிடைக்கல, ஒரு பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு நிவாரணமே கிடைக்க மாட்டேங்குது பாய், நான் இதை மாரி இஸ்லாத்தை படிக்க போகிறேன் பாய், என்னை அனுப்பிச்சி விட்ருங்க பாய் அப்படின்னு சொன்னேன். பாய் இருங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நீங்கள் படிச்சுட்டு அப்புறம் இஸ்லாத்துக்கு போங்க பாய் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே ஒரு மாதம் போகிறப்ப இர்ஃபான் பாய் வந்து அவர் வந்து ஊருக்கு போகிறேன்ட்டு என்கிட்ட போய் சொன்னாங்க. நான் வேலைக்கு போகிறேன் மா மாப்பிள்ள அப்படின்ட்டு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. அப்புறம் இடையில இதே மாதிரி வந்துட்டு இருந்தார். அவர் வந்து அப்போ வந்து அவர் இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றுக்கிட்டாரு, எனக்கு தெரியல. அப்போ வந்து தான் இதே மாதிரி விஷயங்கள்லாம் சொல்றாரு. இதே மாதிரி அவர் இஸ்லாம் சந்தோஷத்தெல்லாம் சொன்னார், நிறைய விஷயங்கள் சொன்னார். என்ன பாய் இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றுக்கிட்டீங்களா பாய் அப்படின்னு சொன்னா, ஆமாம் மாப்பிள்ள இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னா. பாய் எனக்கு முன்னாடி நீங்கள் முந்திக்கிட்டீங்க பாய் இஸ்லாம் மார்க்கத்தை, நானும் சரி உங்களோட வந்துடுறேன், இல்லைன்னா நீங்கள் போய் போன பிறகு நான் வந்து இதே மாதிரி கான்டாக்ட் பண்ணி நான் அங்கே வந்துடுறேன், கோயம்புத்தூர் வந்துடுறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு தான் என்னை வந்து இஸ்லாம் மார்க்கத்தை வந்து இவங்க அண்ணா செந்தமிழ் என்கின்ற உமர் ஃபாரூக் தான் என்னை வந்து இது மாதிரி ஒரு தீய வழியிலேருந்து நல்ல வழிக்கு கொண்டு செல் கொண்டு செல்லினாங்க. அப்போதான் இஸ்லாம் மார்க்கத்தை கற்றுக்கிட்டேன். மார்க்கம்னா இஸ்லாம்னா என்னன்னு கற்றுக்கிட்டேன். மார்க்கம்னா ஒரு வந்து தீய வழியிலேருந்து ஒரு மனிதன் வந்து நல்ல பாதைக்கு வந்து கொண்டு செல்லு தான் மார்க்கம். அடுத்தது இஸ்லாம்னா ஒரு வந்து இஸ்லாம்னா அமைதின்னு என்று பொருள்படும். ஓகேவா?
ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளே அது வந்து அமைதியை கற்றுத்தருவது தான் இஸ்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உம் அமைதி வந்து நம்மளுக்கு எப்படி செய்ய வேண்டும்னு இஸ்லாம் மார்க்கம் வந்து கற்றுக் கொடுக்குது. ஒருத்தர் வந்து பசித்தவருக்கு உணவளிக்குன்னு சொல்லுது. அவன் உணவளிக்கிறான்னா அவனுக்கு வந்து மன அமைதி ஏற்படுகிறது. இப்போ வந்து ஆஹ் அவங்களுக்கு வந்து இப்போ வந்து செல்வங்கள் நிறையா அடைஞ்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து சில பேர் வந்து இந்த செல்வத்தை வந்து எப்படி பயன்படுத்தணும்னு தெரியாது. இஸ்லாத்துல வந்து அஞ்சு தூண்களிலிருந்து ஒரு ஜகாத்துன்னு ஒரு கட்டம். அது வந்து இப்போ வந்து மக்கள் இப்போ வந்து பசியோட இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து உதவி செய்ய சொல்லுது. இப்போ வந்து ஜகாத்துனா இப்போ வந்து மனிதர்களுக்கு உதவி செய்ய சொல்லுது. அது வந்து நயவஞ்சர்கள் வந்து தூய்மைப்படுத்துது. நயவஞ்சர்களிலிருந்து கஞ்சத்தனத்திலிருந்து தூய்மைப்படுத்துது ஜகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். நல்ல நிறைய விஷயங்கள் சொல்லுது. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து மார்க்கத்துக்கு இதை மாதிரி போனேன் படிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் தான் இது இந்த திருக்குர்ஆன்லாம் அப்போ என்னன்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் என்ன இதில் ஏகப்பட்ட விஷயங்கள் எனக்கு வந்து இது வந்து இருக்குது. அப்போ வந்து எனக்கு இந்த இந்த திருக்குர்ஆன்லாம் என்னன்னு தெரிஞ்சது. அப்போ வந்து எனக்கு வந்து புளிப்பாக இருந்தது. இது படிக்கிறதுக்கு புளிப்பாக இருந்தது. புளிப்புக்கு முன்னாடி இனிப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. புளிப்பாக இருந்தது. இதை இதை சுவைக்க சுவைக்க தான் எனக்கு இனிப்பாக இருந்தது. அதனால வந்து படிங்க. இதுல நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு. இதுலயே தாவரியல் இருக்கு, உயிரியல் இருக்கு, பொருளியல் இருக்கு, எல்லாமே இருக்கு. நம்ம படைச்ச இறைவன் இதுல வந்து எல்லாமே சொல்றான். நம்மளை படைச்சிட்டு இதுல எல்லா விஷயத்துக்கும் இதுலனாலே இதுலயே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் நீங்க பின்பற்றுறதும் பின்பற்றுறதும் உங்களுக்கு விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் நான் வந்து அங்க போயிட்டு படிச்சுட்டு வந்து இதே மாதிரி இங்க கோயம்புத்தூர்ல வந்து அங்கே வேலை பார்த்தேன். ஒரு த்ரீ மந்த் வேலை பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து சரி அம்மா அப்பாவை பார்க்க போகணும் அப்படின்ட்டு போனேன். அதுக்கப்புறம் எங்கள் தாய் எங்கள் தாயும் தந்தையும் நான் பார்க்குறேன். அப்போ வந்து அப்போ வந்து முன்னாடி பார்க்குறப்ப கோவமா ஏதாவது சொல்லுவாங்க. அவங்க வந்துக்கு அவங்க பேச்சுக்கு மறுப்பாக தான் நான் இருப்பேன். சும்மா போமா கடுப்பாயிடுவாங்க அப்படின்ட்டு இதே மாதிரி சொல்லுவோம். அதுக்கப்புறம் நாங்கள் இஸ்லாம் மார்க்கத்தை கற்றுக்கிட்டதுக்கப்புறம் தான் அவங்க வரான். ஆ சொல்லுங்கண்ணா, நல்லா இருக்கீங்களா ஆ அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அவங்க வந்து ஏதாவது ஒரு ஜாமான் விளக்குறது, அப்புறம் வந்து அவங்கள துணி இருக்கும், அதெல்லாம் இருக்கும். அவங்கள வந்து அவங்க சொல்லாமல் நான் இதெல்லாம் செஞ்சுருவோம். ஜாமான் துலக்கிறது, அவங்க வந்து துணியை வந்து துவைச்சி கொடுக்குறது, எங்கள் அப்பா இப்போ சுருட்டு பிடிப்பாங்க. சுருட்டை வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்கிறப்ப அது பிடிங்கிட்டு நான் விட்டெஞ்சிரும். அப்போ வந்து நான் இஸ்லாத்துக்கு வராதுக்கு முன்னாடி பிடிச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து அது வெறுக்கிறான். அவங்க வந்து சிகரெட் எல்லாம் பிடிச்சிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பிடிக்காத கூடாதுப்பா, இதெல்லாம் ஆபத்து, இது உங்க இதில் வந்து உங்க கையினால் சேதத்தை தான் ஏற்படுத்துறீங்க அப்படின்ட்டு இது மாதிரி சொன்னாங்க அவங்கள்ட்ட. அப்புறம் எங்கள் அம்மாட்ட இதே மாதிரி சொன்னேன், அம்மா நான் இஸ்லாத்து மார்க்கத்தை ஏற்றுக்கிட்டேம்மா அப்படின்ட்டு. சூப்பர்ரா, முன்னாடியே இருக்கிறப்ப இப்பயே நான் நல்லா இருக்கடா, ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருக்குடா அப்படின்ட்டு. துணியெல்லாம் துவைச்சி கொடுக்குற, ஜாமத்தை விளக்கி கொடுக்குற, அல்ஹம்துலில்லாடா அப்படின்ட்டு அல்லாஹ் ஓகே எல்லாம் பார்க்குறோம் அல்ஹம்துலில்லா இந்த மாதிரி சொல்கிறப்ப தான். அப்புறம் வந்து எங்கள் நான் குடிச்சிக்கிட்டு இருந்தேன்னா இஸ்லாத்து வர்றதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு இருந்தேன்னா அந்த பசங்களாம் கேலி கிண்டல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. என்னடா இஸ்லாம் மதத்துக்கு போயிட்டேடா அப்படின்ட்டு கேலி கிண்டல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அடுத்தது நான் ஒவ்வொரு ஒவ்வொரு நடைமுறைகளெல்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்ப அட்ராக்ஷன் ஆகிட்டு, என்னடா இது இவன்லாம் கரண்டை காலுக்கு மேலே இது கையில் கட்டுறான், தண்ணி குடிக்கிறப்ப உக்காந்துட்டு குடிக்கிறான் அப்படின்ட்டு ஒரு நல்ல விஷயங்களை வந்து அவங்க வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏ சூப்பரா, முன்னாடியே இருக்கு இருந்த மாதிரி இப்போ நல்லா தாண்டா இருக்கிற அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து எங்கள் மாமாவை கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் பாய் எங்கே அஸ்லாம் அலைக்கும் அது மாதிரிட்டு ரொம்ப கேள்வி கிண்டல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அக்காவுக்கும் தெரிஞ்சுட்டு இஸ்லாம் மதத்தை ஏற்றுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் வந்து இஸ்லாம் அவங்கள்ட்டையும் இது மாதிரி சொன்னான், முன்னாடியே இருந்த பிறகு இப்போ நல்லா தாண்டா இருக்க அப்படின்ட்டு இது மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ்னா யாருன்னு தெரிஞ்சுட்டு, தூதர்னா யாருன்னு தெரிஞ்சுட்டு, மறுமைனா என்னன்னு தெரிஞ்சுட்டு, அப்புறம் வந்து நன்மையை பற்றி இஸ்லாம் சொல்லுது, நிறைய நன்மைகள் சொல்லுது. நீ ஒரு நன்மையை வந்து நினச்சின்னா உனக்கு பத்து நன்மை அப்படின்ட்டு சொல்லுது. நிறைய விஷயங்களை சொல்லுது. அது ரொம்ப அட்ராக்ஷன். நான் ரொம்ப அட்ராக்ஷன் தான் வச்சுக்கோங்க, இந்த திருக்குர்ஆன் தான் ரொம்ப என்னை இழுத்துது. இதில் நிறைய விஷயங்கள் இதுதான் சொல்லுது. அதனால வாங்கி இது வந்து படிங்க. உங்களுக்கு வந்து இது அறிவுடையவர்களுக்கு வந்து இது படிப்பணியாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.